அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விஜய்.
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்துல வச்சு பண்ணிடாங்க. ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கு இதானே ஃபர்ஸ்ட் மீட்டிங்.
ஏய் மூணு
இது டீசென்ட். எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது.
ஓடி போயிட்டு வீட்டில் உட்காந்து வீடியோ போட்டு சுச்சுவேஷன் என்னங்க சுச்சுவேஷன்?
ஏன்னா மூணு நாளாக நான் வீட்டுக்குள்ளேயே குடியிருக்கேன். கண்ட கருமத்தெல்லாம் கையில் எடுத்து ரெடியாக வச்சுருக்கீங்க.
என்னடா
நீங்கள் அடிப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
அம்புட்டு ஆசை.
என்னோடய லைஃப்பில் நான் இப்படி ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே இல்லை. சம்பவம் நடந்த மூணு நாள் ஆயிடுச்சே அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க, சரிதான். எனக்கு இப்போ தான் தெரிஞ்சது.
அதான் மண்ணா, அதே தான்.
மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான்.
ஆஹா,
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
என் மனசு முழுக்க ஒரே வலி, ஒரே வலி, தப்பிச்சு போகிற வழி.
நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா.
நான் வேகமாக தப்பிச்சு போகிறதுக்கு உதவி செஞ்ச கட்சி தொண்டர்கள், காவலர்களுக்கு நன்றி.
எங்க சுத்திக்கிட்டு இருக்க?
இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும்.
ஒரு அரசியல் தலைவன் அவனுக்காக அப்படின்றக்காக நீங்கள் போகலை. சினிமாக்காரன் எப்படி இருப்பான், ஐயோ அவனை பார்த்துடணுமே, ஒரு வீடியோ எடுத்துட முடியாதா, இல்லை கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்த்துட முடியாதா, எப்படி அவன் மூஞ்சி எப்படி இருக்கு, தாடி எப்படி இருக்கு.
முக்தாரோட வீடியோல தெளிவா சொல்லியிருக்காங்க தோழர் எல்லாருமே. நான் அரசியலுக்குலாம் போல, நான் ஒரு மூஞ்ச பார்க்கதான், என்னதான் மூஞ்ச பார்த்து பண்ண போறாங்க தோழர் நேர்ல.
என்ன தோழர், நம்ம மக்கள் சினிமாவை பார்த்து பார்த்துட்டு நேர்ல எப்படி இருப்பான், எப்படி இருப்பான், போய் பார்த்தலாமே அப்படின்னு அந்த மோகத்தால வந்த ஒரு வேதனை, அந்த ஒரு இதுதான் இந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிர்.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா?
அது இன்னொன்று கூட சொல்லலாம், சினிமாக்காரனை பார்க்க வர்றது.
அவரை இட்டாந்து இட்டுன்னு போறதுக்கு தான் ஒரே பிரச்சனை. முதல்ல விஜய் அவங்க ரசிகர்கள் எல்லாருக்கூடயும் போட்டோ எடுத்துட சொல்லுங்க. போட்டோ எடுத்து அவன் வீட்டில் மாட்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஏன்னா அதுக்கு தானே அலையிறானுங்க, இப்படி இப்படி எடுக்கிறது, அதனால பப்ளிக் டிஸ்டர்ப் ஆகுறாங்க.
சரியான தத்துவம் இருந்தா உங்க தலைமுறையிலேருந்தே உங்களுக்கான தலைவர்கள் வருவாங்க. தத்துவம் இல்லாத தலைவர்கள் எப்பயும் ரசிகரை மட்டும்தான் உருவாக்குவாங்க. அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது.
அதனால தான் காலு கீழே ஒன்றரை வயசு குழந்தை செத்து கிடந்தா கூட அதை தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரிக்கு போடணும், கொண்டு போகணும், காப்பாற்றணுன்ற எண்ணம் யாருக்கும் இல்லை. என்னை பார்த்தா போதும், பார்த்த உடனே ஓடிடணும் அப்படின்னு வந்த கூட்டம் உங்களுக்கு முதல்ல நன்றி.
பாருங்கள், ஒரு நடிகர் நாடால வந்து விட்டார் என்பதற்காகவே கூட்டம் கூடி நாற்பது பேரை இழந்துட்டு இருக்கிறார் நேற்று கரூர்ல. எவ்வளவு பெரிய அவமானகரமானது! அந்த உயிர்கள் என்ன பாடுபட்டிருக்கும். சிந்தனை தெளிவில்லாத மொத்தமாக கூடி கடைசியா வந்தவர் போயிட்டார் பேசாம. எனக்கு என்னன்னு என்னன்னு சொல்றது, இதை எப்படி சிந்திக்கிறது, எப்படி இருக்கு பாருங்க. எங்க போன கும்பமேளான்னா அங்கேயும் சாகுறேன், சாமியார் காலில் விழுந்து அங்கேயும் சாகுறேன், நடிகனை பார்க்க போனா அங்கேயும் சாகுறேன். இப்படி உயிரை விடுறதா நம்மளுடைய வேலை? நமக்கு எவ்வளவு தெளிவுகளை சொல்லி கற்பித்து வைத்தார்கள், எவ்வளவு இலக்கியங்கள் கொட்டி கிடக்கு. இந்த நாட்டுக்கு, இந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு எண்ணற்ற தியாகிகள் உயிரை விட்டிருக்கிறார்கள். அற்ப விஷயத்துக்கெல்லாம் உயிர் விட்டுக் கொண்டிருக்கிறது இந்த தமிழ் சமூகம் என்பதுதான் வேதனையும் வெட்கமுமாக இருக்கிறது. அந்த ஆத்மாக்கள் எல்லாம் கடை தேர இறைவன்.
அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன்.
அந்த செயற்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி.
யாரு நம்ம பொள்ளாச்சி தம்பிங்களாம்மா? அவர் என்ன ஹெல்ப் பண்றாருன்னு நீங்களே பாருங்க.
நோ, நானா இது வா முன்னாடியே ஒருத்தனை செத்து போன மாதிரி கூட்டு போறாங்க, பார்த்தும் பார்க்காத மாதிரி திரும்பிக்கிட்டேனா? மனசாட்சி இல்லைனா?
விஜய் பேசிருக்கிறாரு, அவர் பின்னாடி ஒருத்தனை சடலமா தூக்கிட்டு போறாங்க.
ம்.
ஆனா விஜய் பத்தனா அப்படியே யூட்டன் போறாரு. விஜய் பார்த்துருக்கலாம், பார்க்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு, நூறு சதவீதம் இருக்கு.
திரும்பி கேட்காம பார்த்து. ம்.
ஆனா நீ அப்படியே யூட்டன் போறனா உன் மனநிலை என்ன மாரி மனநிலை இருக்கும்?
காரணம் கேட்காத அரசியல் அவ்வளவுதான்.
உன்னை பார்க்கணும்னா தானே ஏழு மணி நேரம் வெயில்ல கால் கடுக்க நின்று பசியும் பட்னியுமா கூட்ட நெரிசல சிக்கி இறந்து போனாங்க. அந்த மக்களுக்கு நீ காட்டுற விசுவாசமானா இது?
ஆனா பக்கத்துல செத்து தூக்கிட்டு போறாங்க, அவனை பார்க்க வக்கு இல்ல. நீ எல்லாம் சிஎம் ஆகி மக்களை எப்படி காப்பாத்த போற?
அந்த மக்களை நீ வந்து பார்க்க கூட வேணானா? அட்லீஸ்ட் ஒரு வீடியோ வச்சு பேசி போட்டுறான்ல, பேருக்குன்னு ஒரு ட்வீட்டா போட்டு கம்முன்னு வந்துடுற. இப்ப வரையுமே அதை பத்தி என்ன ஏதுன்னு விசாரிக்கல. உங்க தரப்புல இருந்து யாருமே அந்த ஸ்பாட்லயும் இல்லை. எதுக்குண்ணா நீங்க கட்சி நடத்துறீங்க? வேணாண்ணா, கட்சியை மூட்டு போனா நீ இருந்தா இன்னும் எத்தனை உயிர் போனே தெரியாது. தயவுசெய்து போயிடுண்ணா.
அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும்.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
இவன் நின்று பேசினா தெரியுமா, அந்த இடத்துக்கு முன்னாடியே வந்து போலீஸ் நிப்பாட்டுறாங்க. சார் கூட்டம் எக்கச்சக்கமா சேர்ந்துருச்சு, நீ இவ்வளவு பேர் வண்டி கொண்டு போய் அங்க நிப்பாட்டினா அதுக்கு மேல கூட்டம் இருக்கும், கூட்டம் நெரிசல் ஏற்படும், இந்த விஷயத்தை இங்கேயே மூட்டு பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
ம். ம்.
ஆனா தலைவர் தான் தெரியும்னா அங்கதான் போய் பேசுவேன்.
சார், இவனை என்ன என்ன பண்ண சார்?
இந்த பஸ் உள்ள போன உடனே பார்த்தோன்னா மக்கள் வந்து அல மோதுது.
ம்.
ஆனா ஒரு உண்மையான ஒரு கட்சி தலைவன்னா இவ்வளவு மக்கள் எக்கச்சக்கமா கூட்டிட்டாங்க, கண்ட்ரோல் மீறிட்டாங்க, ஐயோ நிறைய பேர் சாவுறாங்க, நம்ம எதுக்கு இங்க பேசணும்? நீ என்ன பேசுற வார்த்தை, நீ என்ன இப்ப பேச போற, நீ சொல்றதுனா டிவிக்கோவும் டிஎம்கே தான் பேசுவ, அப்படின்னா பேசுவ நீ வேற என்ன உங்ககிட்ட என்ன அவ்வளவு நாலேஜ் இருக்கு, புக்கு நாலேஜ் இருக்கு, ஒண்ணுமே கிடையாது. நீ என்ன பேசி அந்த மக்கள் உள்வாங்கி இது பண்ண போறாங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது, அதுக்கான இடங்களை பார்த்து பெர்மிஷன் கேட்குறது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம்.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
Aadhav Arjun Vijay கேங்லாம் பார்த்துருவா, ஆளுங்கட்சிக்கும் பலத்தை காட்டணும், நம்ம கூட்டத்தை காட்டணும். ஐயோ ஏன் ஏன் இப்படி இருக்கீங்க, கூட்டத்தை காட்ட கூட்டத்தை காட்டணுன்ட்டு மக்களை சாவடிக்கிறீங்க நீங்க. அதை முதல்ல நீங்க வந்து யோசிக்கிறீங்களா? ஆ, காலதாமதப்படுத்தி அவ்வளோ மக்களை வர வச்சு சாகடிச்சுக்கிறேன். இது முழுக்க முழுக்க யார் காரணம்?
இவர் தான். இவருக்கு இதான் வேலை.
மக்களோட சேஃப்டியை மனசில் வச்சுக்கிட்டு தான் நாங்கள் வந்து இந்த இடத்தெல்லாம் சூஸ் பண்ணுறோம். இந்த வீடியோவில் நல்லா கவனிங்க. எந்த இடத்துலையுமே கொடுத்த இடம் சரியில்லை, சின்ன இடம் அப்படின்ற வார்த்தையை நான் பதிவு பண்ணல. நான் பதிவு பண்ணால் நான் ஜெயிலுக்கு போயிடுவேன்.
அது எப்படி நான் கரெக்டா சொல்லிட்டீங்க? எல்லாம் மூக்க வச்சு தாண்டா.
அதனால தான் கீழே இருக்கிற அடிமுட்டாள்களை வச்சே சின்ன இடம் கொடுத்துட்டாங்க, உள்ள குண்டர்கள் நுழைஞ்சிட்டாங்க, கத்தியை வச்சு கிழிச்சாங்கன்னு ஏவி விட்டுருக்கேன்.
திட்டமிட்டு அவங்க வந்து ரவுடி பசங்களை உள்ள விட்டுட்டாங்க. உள்ள விட்டுட்டு ஸ்ப்ரே அடிச்சிருக்காங்க. மயக்கம் வரதுக்கு ஸ்ப்ரே அடிச்சிருக்காங்க. ஸ்ப்ரே அடிச்சு மயக்கம் போட்டு ஒவ்வொருத்தர் விழுக ஆரம்பிச்சிட்டாங்க. விழுதுன்னா அந்த ரவுடி பசங்க எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரா எல்லாத்தையும் தள்ளுறாங்க. நாங்கள் கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிற அளவுக்கு அங்கே இல்லை, எல்லாத்தையுமே தள்ளுறாங்க. நாங்கெல்லாம் ஒரு பத்து பேர் அந்த ஒரு குழி இருக்கு அந்த தெருவில் ஸ்டார்டிங்லேயே, அந்த குழிகளை தள்ளிட்டாங்க எங்களை. விழுந்து கொத்தோட அப்படியே சாயிறாங்க வேணும்னே.
அங்க அவ்வளோ கூட்டம், ஒவ்வொரு கையிலும் இன்னைக்கு வந்து ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு, கேமரா இருக்கு, டச் பண்ணா எல்லாத்தையும் நீங்க வந்து நீங்க எடுத்தலாம். அது பத்தாவதுக்கு மீடியா, எவ்வளோ ட்ரோன்ஸ், லோக்கல் மீடியா, ஏண்டா இவ்வளோ கேமராலையும் பார்த்தோன்னா ஒரு போலீஸா அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ இல்லை. மாறா போலீஸ் வந்து ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கு. தோட நீங்க பாருங்க, அந்த வீடியோ பாருங்க. ஏமாத்திட்டு வந்து உங்களை சாகடிச்சுட்டு உங்களுக்கு பிண அரசியல் வச்சு ஓட்டு வாங்கன்னு பாக்குறான். விழிச்சுக்குங்க.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மளை பாக்குறாங்களே. கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
நடக்கக்கூடாதது நடந்துருச்சு.
நான் சொன்னதை விட அதிகமாக ஏவி விட்ட விர்ச்சுவல் வாரியர்ஸுக்கு
ஏன்னு
என்ன என்ன சொல்ல வர?
நானும் மனுஷன் தானே. அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும்?
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம்.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சுட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
இப்ப நான் வாசிக்கிறேன் பாரு.
எந்த மாதிரி?
நீங்கள் வந்து அசம்பாவிதாயிரும். மாநில நிர்வாகிகளை அனுப்பியிருக்கலாமே, மாவட்ட நிர்வாகிகளை அனுப்பியிருக்கலாமே. சரி, மருத்துவமனைக்கு அனுப்பலை, அடுத்த நாள் அவன் வீட்டுக்காவது மரியாதை செலுத்த போயிருக்கலாமே, ஆறுதல் சொல்ல போயிருக்கலாமே. இல்லை நம்மகிட்ட தான் காசு இருக்குது, பவுன்சர்களை அனுப்பியிருக்கலாமே நீங்கள் கேட்கலாம். உண்மையை சொல்லணுன்னா நான் ஒரு கஞ்ச பையன், நான் ஒரு கஞ்ச பையன்.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரியும், என்ன சொன்னாலும் இது ஈடே ஆகாதுன்னு எனக்கு தெரியும்.
மன்னிச்சிருங்கன்ற வார்த்தை என் வாயிலேருந்து வராது, அது வேற.
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
வழக்கமாக இந்த மாதிரி சோகமான ஷூட்டிங்கெல்லாம் நீங்கள் கையை கட்டிட்டு நின்றுட்டு தானே பேசுவீங்க, இன்றைக்கி என்ன உட்காந்துட்டு பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. அதுக்கு ஒரு பல காரணங்கள் இருக்குது. ஒரு நிமிஷம்.
நீ எல்லாம் நல்லா வருவடா, நல்லா வருவ.
நான் ஒரு மூணு நாளாக இடிஞ்சு போயிருக்கேன், சரியாக சாப்பிடக்கூட இல்லை.
இவன் நம்மள டைம் பாஸுக்குன்னே வச்சிருக்கானோ.
ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன்.
மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?
இந்த நேரத்தில் எங்களுடைய வலிகளை, எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சிம்பிளோட சொல்லுவாங்க, நண்பனை காட்டு நீ யாருன்னு சொல்றேன்னு சொல்லுவாங்க.
ம்.
பார்த்தோன்னா அன்புமணி, சீமான், அண்ணாமலை, ஸோ இந்த மாதிரி சங்கி கேங் மட்டும் தான் பார்த்தோன்னா ஆதவ் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
அண்ணாமலை.
அப்ப இவர் யாருன்றது இதுல இருந்து தெரியுது. ஏன்னா அதனால தான் ஆதவ் அர்ஜுன் பார்த்தா டெல்லிக்கு வந்து ஓட்டார், அடிச்சு பிடிச்சி போயிட்டு போயிட்டு அமித்ஷா கையில வந்து உண்டாரு.
அப்படிங்களா?
வெக்கவே கிடையாதுல்ல.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது, எப்படி நடக்குது?
நீயே சொல்லு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஒருவேளை இது முதல் மாநாடு விழுப்புரத்தில் நடந்துருந்துச்சுன்னா அங்கே இருக்க ஏவா வேலுவோ இல்லை பொன்முடி அமைச்சர் மேலேயோ போட்டு விட்ருப்போம்.
ஃபஸ்ட்டு திருச்சியில் ஆரம்பிக்கும் போது நடந்துருந்துச்சுன்னா திருச்சியில் இருக்க ரெண்டு அமைச்சர் மேலே பழியை போட்டிருப்போம். கோயம்புத்தூரில் ரோட் ஷோ நடந்துச்சு, அங்கே ஏதாவது நடந்துச்சுன்னா அங்கே இருக்க அமைச்சர் மேலே பழியை போட்டிருப்போம். கரூரில் நடந்ததுனால தான் இப்போ யார் மேலே பழி போடுறதுன்னு தெரியாமல் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் நல்லா கவனிங்க. இப்பயும் நான் யார் மேலேயும் யார் பேரையும் சொல்லலை, ரொம்ப சேஃப் சோனாக தான் ப்ளே பண்ணுறேன். தற்கூரி தம்பிங்க எனக்காக பல வதந்திகளை பரப்பி எனக்காக ஸ்டாண்ட் வித் விஜய் போட்டிருக்கீங்க. நன்றி.
என்னமா வீட்டுக்குள்ள பயந்துட்டு உட்கார்ந்து இருக்காருங்கிறீங்க, அவரை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு? முத்துப்பண்டியோட ஆட்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து லாரியில இட்டத்தண்டியாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வெட்ட வந்தாங்க. கில்லி மாதிரி இன்னவர் என் தலைவர். அவரை காப்பாத்திக்க எது வேணாலும் செய்வாரு. நம்பி வந்த தனலட்சுமி கழுத்திலே கத்திய வச்சு எஸ்கேப் ஆனாரா இல்லையா? அவரை போய் பயந்துட்டு இருக்காருங்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் சிஎம், தனலட்சுமி தான் பினான்ஸ் மினிஸ்டர். சட்டசபையிலே வச்சுக்கோமா கபடி கபடி கபடி.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
ஆஹா ஆ.
சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும்.
ஆமா, நான் தெரியாம கேக்குறேன், எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ? டேய் உன்னத்தாண்டா கேக்குறேன். டேய் இங்க பாரு, உன்னத்தாண்டா உன்னத்தாண்டா.
எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை.
காலையில் லேட்டாக போனது ஏன் தப்பு இல்லை, குக்கரில் வச்ச விசில் லேட்டாக வந்துருச்சு. அது நேரத்துக்கு வந்துருந்துச்சுன்னா நான் சீக்கிரம் போயிருப்பேன். அதுக்கப்புறம் வெயில் அதிகமாக இருந்துச்சு, கொஞ்சம் மேகமூட்டமாக இருந்துருந்துச்சுன்னா நான் காலையிலேயே பேசி சீக்கிரம் போய் பேசி இருந்திருப்பேன். அப்புறம் எனக்கு பொதுவாகவே லேட்டாக எந்திரிக்கிற பழக்கம், லேட் நைட்டு தூங்குற பழக்கம். என்ன மண்டையை கழுவி காலையிலே எந்திரிங்கன்னு சொல்லிட்டாங்க இந்த ஜான், அதுவும் ஒரு பெரிய சிக்கலாக போயிடுச்சு.
பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர்.
நீங்கள் தான் ரோட் ஷோ வச்சிங்க, நீங்கள் தான் அரேஞ்ச் பண்ணீங்க, அப்போ யார் மேலே போட முடியும்? எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, வாதாடி வெளியே வாங்க, தப்புன்னா ப்ரூவ் பண்ணுறாங்க. எஃப்ஐஆர் போட்டாங்களா? நாற்பத்தி ஒரு பேர் செத்து இருக்காங்க, அது பிரச்சனை இல்லை. எஃப்ஐஆர் போட்டாங்களா அவருக்கு? ஐயோ அப்பா.
என்ன சார் எங்க மேல சந்தேகப்படுறீங்க?
உங்களாம் சந்தேகப்படக்கூடாதியா, பார்த்த உடனே சுட்டு கொன்றுக்கணும்.
அது மட்டும் இல்லை, சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுக்கு அதுக்கு
விட நூறு மடங்கு அதிகமாக வதந்திகளை பரப்பி, டெலிகிராமில் கூட வதந்திகளை பரப்பி இன்றைக்கி சிறைக்கு போயிருக்கிற தற்குறிகளை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது, பெருமையாக இருக்குது.
அழாதீங்க சார், அழாதீங்க.
சிஎம் சார்,
அது ஏன்டா மூஞ்சில முந்நூறு நம்பியார காட்டுற? பேக்ல போடா.
ஒரு பொசிஷனுக்கு வர்றாரு, இப்போ மிரட்ட போறாரு, இப்போ மாஸ் டைலாக்கு. இப்படி இருந்த தலை எப்படி எப்படி அதான் பாருங்களேன், கருமம் என்னையா இது வீடியோவில் இப்படி இருக்கு. பொசிஷனை மாத்துறாரு, எமோஷனை மாத்து, என்னடா நடக்குதுங்க, என்னையா இது?
அவர் மெத்தட் ஆக்டர் சார், பாத்திரமாவே மாறிடுவார் சார்.
ஓ, அவனே ஒரு பாத்திரம் மாதிரி தான் இருக்கான், அவனுக்கு ஒரு பகிட்டி.
உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க.
சிஎம் சார் பழி வாங்கதா இருந்தா என்ன பழி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட லீடர் பேசியிருக்காரு. அதாவது நீ யாரு மொதல் உன்னை ஏன் பழி வாங்கணும், நீ என்ன பண்ணிருக்க, உன்னோட எலெக்ஷன் ட்ராக் ரெக்கார்டு என்ன, என்ன ஓட் பேங்க் ஏதாவது ப்ரூவ் பண்ணிருக்கியா, நாலு தடவை கூட்டம் நடத்திருக்க, அதுல ஒரு கூட்டத்தை காமிச்சிருக்க, அந்த கூட்டம் தான் உன்னோட பலம்னு சொல்லி பேசிட்டு இருக்க, அதை தானே என்ன சாதிச்சிட்ட, எதுக்கு உன்னை வந்து பழி வாங்கணும் முத?
நீங்க என்ன எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டுக்கிறீங்க? பழமொழி சொன்னா அனுபவிக்கணும்.
என்ன ஸ்டேட்மெண்டா என்ன இருக்குன்னு விஜய் காட்டவா? ஸ்டேட்மெண்ட் போதுமா? நீங்க என்ன சாதிச்சிருக்கீங்க? உங்களுக்கு போது நான் கேட்கறேன், உங்கள்கிட்ட இருக்கா இருக்கான்னு கேட்கறீங்களே, உங்களுக்கு தாடி வெட்டுறதுக்கு காசு இருக்கா?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சிஎம் சார், உங்களுக்கு பழி வாங்கணுன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா என்ன விட்டுருங்க, எனக்கு கீழே இருக்க அல்லு சில்லு என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க.
ஏய் மாசா இருந்தீங்க, தமாஸ் பண்ணி விட்டுட்டீங்கல்ல.
அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் சரி.
ஏய், எங்க கிளம்புற?
அடிங்கடா.
உன்னை யாரு அடிப்பான்?
நான் என் வீட்டில் என் ஆஃபீஸில் தான் இருப்பேன், வந்து பாதுகாப்பு கொடுங்க ப்ளீஸ்.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
நண்பர்களே, தோழர்களே, நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும்.
என்னது? எங்க துப்பு சொன்னா எங்க துப்பு பேச சங்கத்துல பேசுன.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.